சொன்னார்கள் விற்கு விருப்பமான செயல்களில் ஒன்று தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுதல் அல்லாஹு என்ற அழைப்பு வந்தால் அவர்களுடைய இதய துடிப்பு உலகத்தின் மீது இருக்கக்கூடிய மோகத்தில் நின்றுவிடும் அல்லாஹுவை நோக்கி செல்ல ஆரம்பித்து விடும் முகம் அலிஹி வசல்லம் அதானுடைய சத்தம் கேட்கும் வரை குடும்பத்தோடு உட்கார்ந்து எல்லா விஷயங்களையும் தன் தோழர்களோடு உட்கார்ந்து எல்லா விஷயங்களையும் பேசிக் கொண்டு இருப்பார்கள் அதான் சொல்லப்பட்டு விட்டால் அங்கே இருப்பவர்கள் யார் என்றே தெரியாமல் அங்கே இருப்பவர்கள் யார் என்று தெரியாமல் அல்லாஹுடைய தூதர் எழுந்து தொழுகைக்கு சென்று விடுவார்கள் அவர்களுடைய இதயம் நின்றுவிடும் உலக தொடர்போடு அவர்களுடைய இடை இதயம் அல்லாஹ்வுடைய அழைப்போடு நெருக்கமாகி அல்லாஹுவை சந்திக்க கிளம்பி விடும் அல்லாவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹுவை நேசிக்க தயாராகும் அந்த உள்ளங்கள் தொழுகைக்காக தங்களை தயார்படுத்தக்கூடிய அந்த உள்ளங்களை அல்லாஹ் நேசிக்கிறார்